அனைவருக்கும் வணக்கங்க. திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாங்களா? நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போகணுன்னா காலையில் ஐந்து மணிலேருந்து மதியம் மூணு மணிக்குள்ளே போயிருங்க. அப்போ போனீங்கன்னா எல்லா காய்களுமே ரொம்ப குறைவான விலையில் ஏலத்துக்கு எடுக்கலாங்க. நீங்கள் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தால் நேரடியாக உங்களால் போக முடியும்னா நீங்கள் அங்கே போய்க்கலாங்க. திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய இன்றைய விலை நிலவரம். பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுபாயிலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட்டுங்க. கேரட் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து எண்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போகுதுங்க, அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து. அடுத்து சுரைக்காய். சுரைக்காய் வந்து பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு இரநூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக முந்நூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலைங்க. புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, குவாலிட்டியை பொறுத்து. அடுத்து அவரைங்க. அவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து ஆறுநூறுபாயிலேருந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க, அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து. அதுலேயும் நிறையா வெரைட்டி இருக்குதுங்க. நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயிலையும் நல்லா குவாலிட்டி பொறுத்து விலை மாறுங்க. புது வெங்காயம் ஒரு ரேட்டும் பழைய வெங்காயம் ஒரு ரேட்டும் சைஸை பொறுத்தும் குவாலிட்டி பொறுத்து உங்களுக்கு இருக்குங்க. இப்போ புது வெங்காயம்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு எட்நூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி நூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இதே நீங்கள் பழைய வெங்காயம் எடுத்துட்டிங்கன்னா அது எட்நூறுபாயிலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் போகுங்க. குவாலிட்டி பொறுத்து சேஞ்ச் ஆகுங்க. நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா உங்களுக்கு எது மாதிரி வேணுமோ அந்த வெங்காயத்தை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா நானூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இரநூறுபாயிலேருந்து நானூறுரூவா வரைக்கும் அதிகபட்சமாக போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா நானூறுலேருந்து ஏழ்நூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதுலேயும் வெரைட்டிஸ் இருக்குங்க. நீங்கள் நேரடியாக போய் பார்த்து வாங்கிக்கலாங்க. அடுத்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி வந்து ஒரு கட்டு வந்து பதினஞ்சுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினாங்க. புதினா வந்து ஒரு கட்டு நாலு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிங்க. பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா நானூறுலேருந்து அதிகபட்சமாக அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் சைஸை பொறுத்து எட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு எப்படி வாங்கணுமோ அப்படி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை ஆறுநூறுலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கைங்க. முருங்கையில் செடி முருங்கை, கரும்பு முருங்கை, மரம் முருங்கை மூணு இருக்குதுங்க. செடி முருங்கையும் கரும்பு முருங்கையும் நாற்பதுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மரம் முருங்கை முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரைங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுபாயிலேருந்து ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளைங்க. உருளை ஒரு கிலோ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க.
அடுத்து முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை நானூறுபாயிலேருந்து ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய்ங்க. கத்தரிக்காயிலும் நிறைய வெரைட்டி இருக்குங்க. அதில் நான் வந்து சிம்ரன் பவானி சொல்கிறேங்க. சிம்ரன் வந்து ஏழ்நூறுபாயிலேருந்து தொள்ளாயிரரூபா வரைக்கும், பவானி ஏழ்நூறுபாயிலேருந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து முந்நூறுபாயிலேருந்து நானூற்றி ஐம்பது, அதிகபட்சமாக ஆறுநூறு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க. தேங்காய் பத்து ரூபாயிலேருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. இதுவும் சைஸ் பொறுத்து மாறுபடுங்க. அடுத்து பூண்டுங்க. பூண்டுலும் நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. நான் ரெண்டு குவாலிட்டி சொல்கிறேங்க. First quality, second quality. First quality நூற்றி நாற்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நூற்றி முப்பதுக்கும். இதே வந்து பல்லு பூண்டு வாங்கிட்டிங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் ரேஞ்சில் போயிட்டுருக்குங்க. நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. நேரில் போனீங்கன்னா உங்களோட வியாபாரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதே வந்து முள்ளங்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து முந்நூறுபாயிலேருந்து ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க. பாகற்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க. எலுமிச்சை ஒரு கிலோ முப்பதுலேருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க. இஞ்சி அதிகபட்சமாக அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் கிலோ இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பொரியல் தட்டுக்காய். பொரியல் தட்டுக்காய் ஒரு பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்துட்டிங்கன்னா பை பார்த்துட்டிங்கன்னா நானூறுலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. அடுத்து சக்கரவள்ளிங்க. சக்கரவள்ளி கிழங்கு வந்து கிலோ வந்து முப்பதுலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவர் ஒரு பத்து பூ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க அதிகபட்சமாக. அடுத்தது பப்பாளிங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இரநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காயிலையும் வெரைட்டி இருக்குங்க. அதில் ஒரு கிலோ வந்து குவாலிட்டியை பொறுத்து முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் குவாலிட்டி சைஸை பொறுத்து மாறுங்க. அடுத்து கோவக்காய்ங்க. கோவக்காயும் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை வந்து குறைஞ்சபட்சம் நானூறுலேருந்து அதிகபட்சம் அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய்ங்க. நெல்லிக்காய் ஒரு ஒரு கிலோ வந்து நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யாங்க. கொய்யா வந்து ஒரு கிலோ வந்து நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்தது மாங்காய்ங்க. மாங்காய் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிலோ நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக தொண்ணூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்துங்க சப்போட்டா. சப்போட்டாவும் ஒரு கிலோ வந்து முப்பதுலேருந்து அதிகபட்சமாக நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய்ங்க. மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நீ இதுதாங்க இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபா வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் நேரடியாக காலை ஐந்து மணிலேருந்து மதியம் மூன்று மணிக்குள்ளே போயிருங்க.